கற்பார்கள். கடைசியாக ஒரு ஸ்லைடு, ஐ மீன் video.
நம்ம டிவி நியூஸ் ரீடிங் இன்டர்வியூக்கு Tamil பேசுறவங்க வர சொல்லியிருந்தோமே, வந்திருக்காங்களா?
நிறைய பேர் வந்திருக்காங்க சார்.
அப்படியா? அவங்க பேரெல்லாம் படி.
கார்த்திகேயன், முருகன், Tamil கிறுக்கன்.
ஸ்டாப். Tamil கிறுக்கன் பேரே டிஃபரெண்டா இருக்கு.
ஆமா
முதல்ல அவ வர சொல்லு.
வணக்கம் ஐயா.
நீ தான் Tamil கிறுக்கனா?
ஆம், உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு.
இதெல்லாம் ஆட்டோ பின்னாடி தானே எழுதியிருப்பாங்க.
அகத்தில் இருக்க வேண்டியது ஆட்டோவில் மட்டும் இருப்பது வேதனை.
நீ பேசுறது எனக்கு ஒன்றும் புரியல.
நன்றி.
நான் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணணும்.
பண்ணிக்கங்க.
நீ வலம்புரி ஜான் மாதிரி பேசி காமி பார்க்கலாம்.
எதுக்காக வலம்புரிச்சான் மாதிரி நான் பேசணும்? என்ன மாதிரி நான் பேசுறேன்?
Listen, do what I say. Understand? அப்பதான் உனக்கு இங்க வேலை கிடைக்கும், மேன். பேசு.
சரி, பேசுறேன். இந்த அவரை விதை இருக்கிறத அதை அகத்திக்கீருடன் சேர்த்து வதக்கி சாப்பிட்டால் வாதம் தீருமா என்றால் தீரும். சில பேர் சொல்றான் தீராதுன்னு. தீராதுங்கிறவனுக்கு தீராது. இவ்வாறாக சாப்பிட்டு வந்தால் வருடத்தின் இந்த நாள் மாத்திரமல்ல, எல்லா நாளுமே இனிய நாளாகவே மலரும்.
வாய்ஸ் நல்லா தான் இருக்கு. நீ உட்கார்ந்து நியூஸ் படி பாப்போம். ராமு, அந்த ஸ்கிரிப்ட் கொடு.
இந்தாங்க சார்.
நன்றி. ஊ லாபம். அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
என்னது இது?
திருக்குறள்.
ஐயோ, நீ 5 செகண்ட்ஸ் வேஸ்ட் பண்ணிட்ட மேன். இந்த 5 செகண்ட்ஸ்ல நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுடுவேன். நீ நியூஸ் மட்டும் படி.
படிக்கிறேன். வணக்கம். தலைப்புச் செய்திகள் வாசிப்பது Tamil கிறுக்கன். வாழைப்பழ தோல் வழுக்கி வாலிபர் உயிர் ஊசல். இந்த வருடமாவது மழை பொழியுமா? சென்னை மக்கள் துக்கம். இடைத்தேர்தலில் ஆட்சியை பிடிப்பது நாங்குதாங்கோ மார்தட்டுகிறார் மார்க்கண்டேயன். பால் கொழுக்கட்டைனா சும்மா தானா குமுறுகிறார் கொழுக்கு முழுக்கு நடிகை குமுதஸ்ரீ. பக்கத்துக்கு பக்கம் பரபரப்பு கோபுரம் வாங்கி விட்டீர்களா?
ஐயோ, நோ நோ நோ, நீ Tamil கொலை பண்ற.
யார், நானா?
எஸ், உன் Tamil உச்சரிப்பு சரியில்லை. You just get up. Next year, Elizabeth போச்சு.
சார், அது எலிசபெத்.
Oh yes, Elizabeth. அவளை வர சொல்லு.
இப்பவும் அப்படிதான் சொல்றான்.
இல்ல இல்ல, இதுதான்.
அவன் பேசுற பார்த்து நீ கத்துக்க.
இதை முடிஞ்சதும்.
Good morning sir.
Good morning. உட்காரு. <laughs> Not yet there. பாடக்குடியா படிமானி.
வணக்கம். வாழைப்பழத்தோல் வழுக்கி வாலிபர் உயிர் ஊசல்.
ஊசலா? Tamil மேல புல்டோசரை விட்டு ஏத்துறான், ஏன் ஊசலாடாது?
இந்த வாரம் மழை பொழியுமா? சென்னை மக்கள் தூக்கம்.
<laughs> பாத்தியா மேன், பாப்பா தூக்கத்தக்கத எவ்வளவு தூக்கலா சொல்லு.
இடைத்தேர்தலில் ஆட்சியை பிடிப்பது யார்?
ஆட்சியா? ஏது காரைக்குடி பக்கம் கேட்டாங்கனாக்க பெரிய கலவரமே வந்துரும்டி.
பாத்தியா மேன், இதுக்கு பேர் தான் மாடுலேஷன்.
எது இதுவா? ஆட்சி ஆட்சிங்கிறா, பழத்தை பழம்ங்கிறா, இதெல்லாம் ஒரு Tamil.
இதுதான் லேட்டஸ்ட் ட்ரெண்ட். இதெல்லாம் உனக்கு புரியாது. You just get out.
Get அவுட்டா? தமிழுக்கு கெட் அவுட்டா? அப்படி நான் ஆங்கிலத்துக்கு கட் அவுட்டா? இதை நான் சும்மா விட மாட்டேன். ஏய் வித் அவுட், உனக்கு சரியா Tamil பேச வராது.
எனக்கு கோவம் வந்தாதான் Tamil பேச வரும்.
அப்ப கோவம் வந்து Tamil பேசு, நான் வர வைக்கிறேன்டி போடி.
எனக்கு கோவம் வரலையே.
நம்ம டிவி நியூஸ் ரீடிங் இன்டர்வியூ.
ஓகே, இந்த மாதிரியான திரைப்பட கிளிப்ஸை நம்ம வந்து மாணவர்களுக்கு காட்டும்போது ரொம்ப ஈடுபாடோட பார்க்கறாங்க, அதன் விளக்கங்கள்லாம் கேட்கறாங்க. இதன் மூலம் தொடர்பு மொழி மேம்படுகிறது, Tamil வளர்கிறது, வாழ்கிறது என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். காலம் கருதி 1:30 மணியாகிவிட்டதால் இத்துடன் இந்த அமர்வினை நிறைவு செய்கிறேன். கட்டுரையாளருக்கு மிகவும் நன்றி. வெள்ளைச்சீருடை அணிந்து உதவி செய்கின்ற பாரதியார் பல்கலைக்கழக மாணவ மாணவர்களுக்கும் மற்றும் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.